பார்வதி அம்மா கிராமத்தில் கைவினைப் பொருட்களான மூங்கில் கூடைகள் முடைவதில் மிகவும் திறமையானவர். ஆனால் அவர் முடையும் கூடைகளுக்கு நல்ல விலை கிடைக்கவில்லை. அவருடைய மருமகள் காவியா பட்டணத்தில் படித்துவிட்டு சமீபத்தில் கிராமத்துக்கு வந்திருந்தாள். அவள் சலிப்புடனும் தன் மாமியாரின் கலையை மதிக்காமலும் இருந்தாள்.
அம்மா, இந்த சிறிய கூடை முடைவதால் எவ்வளவு வருமானம் வரப்போகிறது? ஒரு கூடைக்கு இருபது ரூபாயா? இந்த காலத்துல இதை யார் வாங்குவார்கள்? எல்லாமே பிளாஸ்டிக் ஆகிவிட்டது.
என்ன காவியா இப்படிச் சொல்றாய்? இது எங்கள் பாரம்பரிய கலை. இதை முடைய எவ்வளவு நேரம், உழைப்பு தேவை தெரியுமா? நீ படித்த பட்டணத்து அறிவுக்கு இந்த கலை புரியாது.
தோ நானும் சொல்றது அதுதான். உங்கள் உழைப்பை மதிக்கும்படி மாற்ற வேண்டும். இப்படி பழைய கடையில் வியாபாரம் செய்தால் எப்படி பணம் வரும்?
ஒரு நாள் பார்வதியின் கூடை முடையும் வேலைக்கு மூலப்பொருள்கள் வாங்க பணம் தேவைப்பட்டது. காவியாவிடம் கேட்டபோது அவள் உதவ மறுத்துவிட்டாள். ஆனால் காவியாவுக்கு ஒரு பெரிய வேலைவாய்ப்பு தேவைப்பட்டது.
காவியா, எனக்கு உடனடியாக மூலப்பொருள்கள் வாங்க ஐநூறு ரூபாய் தேவைப்படுகிறது. உன் அப்பாவிடம் கேட்டும் தரவில்லை. நீ உதவி செய்தால் நன்றாக இருக்கும்.
அம்மா, என் கையில் பணமில்லை. தவிர நான் பெரிய ஐடி வேலைக்குத்தான் போகப் போகிறேன். உங்கள் பழைய கூடைகளுக்கு நான் ஏன் பணத்தை போட வேண்டும்?
பார்வதி மனம் வருந்தினார். அப்பொழுது காவியாவுக்கு பட்டணத்தில் ஒரு முக்கியமான தொழில் போட்டிக்கு அழைப்பு வந்தது. அங்கு செல்ல அதிக பணம் தேவைப்பட்டது.
சரி, ஒரு வாரம் உங்கள் கூடைகளை விற்க நான் உதவுகிறேன்.
காவியா, நான் உனக்கு உதவி செய்கிறேன். ஆனா நீ என் கூடை வியாபாரத்துக்கு ஒரு வாரம் உதவி செய்ய வேண்டும். உன் படிப்பு இங்கே எப்படி பயன்படும் என்று எனக்கு காட்டு.
காவியா முதன்முறையாக கூடைகளை விற்கச் சந்தைக்குச் சென்றாள். ஆனால் அவளால் விற்க முடியவில்லை. வெறுப்புடன் திரும்பிய காவியாவை பார்த்த பார்வதி ஒரு யோசனை சொன்னார்.
ஆஹா, இது அருமையான யோசனை அம்மா. நான் உங்கள் கூடைகளை அழகிய வடிவங்களில் அடுக்கி அங்கே ஒரு சிறிய காஃபி கார்னர் அமைப்பேன். மக்கள் சுடச்சுட காஃபி குடித்த கையோடு அங்கே அலங்காரமாகக் கிடந்த பார்வதியின் கூடைகளையும் ஆர்வத்துடன் வாங்க ஆரம்பித்தனர். காவ்யாவின் மார்க்கெட்டிங் திறமையும் பார்வதியின் கைவினைக் கலையும் இணைந்ததால் வியாபாரம் பெரும் வெற்றியை அடைந்தது. அம்மா, நான் உங்களைப் போய் இவ்வளவு நாள் மதிக்காமல் இருந்திருக்கிறேன். உங்கள் பாரம்பரிய கலைக்கு மதிப்பு சேர்க்கவே என் படிப்பு பயன்பட்டிருக்கிறது. உழைப்பின் மதிப்பை நான் இன்று உணர்ந்தேன். இது நம் இருவரின் வெற்றி. அந்த காஃபி கார்னர் காலப்போக்கில் பிரபலமான கிராமிய கைவினை உணவு விடுதியாக மாறியது. மாமியாரும் மருமகளும் ஒருவரை ஒருவர் மதித்து தங்கள் வேலையை பகிர்ந்து கொண்டதால் அவர்கள் சவால்களைச் சாதனைகளாக மாற்றினார்கள்.